வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam News இன் மதிய நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் எகிறிய தங்க விலை. குறைந்தது தேங்காய் விலை, மகிழ்ச்சியில் மக்கள். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் நேற்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது பத்து லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று தொன்னூறு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் முப்பத்து ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை முப்பத்தோராயிரத்து முன்னூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கரட் தங்க பவுன் நேற்றைய தினம் இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஓராயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. நியூசிலாந்திற்கு செல்ல விரும்பும் ஒன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகளின் பட்டியலில் Ilangai, France, Germany, India, Italy, Singapore, தென்கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய தகுதி விலக்கு பட்டியல் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் மதிப்பீட்டு புதுப்பிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரரின் தகுதிகள் அவர்களின் கல்வி வழங்குநரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம் பெயர்ந்தோர் வகை அல்லது சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. மேலும் திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கிறது. இலங்கையில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் எழுபத்து மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் நிலவிய வாகனங்களுக்கான அதிக கேள்வி நீங்குவதுடன் வாகனங்களின் விலைகளிலும் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இந்த வாகனங்களில் அதிக எண்ணிக்கையிலானவை மோட்டார் சைக்கிள்கள் என்றும் சுமார் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க குறிப்பிட்டார். அத்துடன் இந்த காலப்பகுதியில் ஏழாயிரத்து ஐநூறு கார்கள் மற்றும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு முச்சக்கர வண்டிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
கடந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான பதிவுகள் நடந்ததாக கமல் அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நான்கு வருடங்களுக்கு பின்னர் இடைநிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் தற்போது தளர்த்தப்பட்டமையினால் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தேங்காய் விலை அதிகரிப்பு என்பது பாரிய சிக்கலை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது தேங்காய் விலை குறைவடைந்துள்ளதை மக்கள் வரவேற்றுள்ளனர். குறிப்பாக கொழும்பில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூற்று இருபது முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரையில் காணப்பட்ட நிலையில் தற்போது அது நூற்று முப்பது தொடக்கம் நூற்று எண்பத்து ஐந்து ரூபாய் வரையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக நாட்டில் ஒரு தேங்காயின் விலை இருநூறுக்கு மேல் காணப்பட்ட நிலையில் தற்போது தேங்காய் விலை குறைவடைந்துள்ளது. இதேவேளை கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டின் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருக்கும் என லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மற்றும் ஜூன் மாதங்களில் இலங்கையில் நானூற்று எழுபத்து ஏழு மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்யப்பட்டதாகவும் இந்த ஆண்டில் தோராயமாக ஐநூற்று ஐம்பத்து ஐந்து மில்லியன் தேங்காய்கள் அறுவடை செய்ய எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேங்காய் சார் தொழில்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கத்தின் மூலப்பொருள் இறக்குமதி முயற்சியின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய் பால் கப்பல் ஒன்று கடந்த மூன்றாம் திகதி நாட்டை வந்தடைந்தது. உறைந்த தேங்காய் பால், தேங்காய் பால் பவுடர் மற்றும் துண்டுகளாக்கப்பட்ட தேங்காய் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த தொகுதி இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமம் என தெரிவிக்கப்பட்டதுடன் இது சுங்க அனுமதி மற்றும் ஆய்வக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் எகிறிய தங்க விலை, குறைந்தது தேங்காய் விலை, மகிழ்ச்சியில் மக்கள். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல்.